ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிருஷ்ணகிரியில் இருக்காங்க. லாஸ்ட் வீக்கில் பார்த்துருப்பாங்க, சிவகாசிலேருந்து பட்டாசோடு ஏற்றிட்டு வந்த மாதிரி. எந்தெந்த ஊருக்குன்னு பார்த்தோம்னாங்க, ஆனந்து, மோகிரி, பெட்லாடு, அப்புறம் காந்திதாம், அஞ்சார், அடுத்தது முன்றாங்க. ஃபைனலாக நம்ம இதில் வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு அண்ணா மதர்காரண்ணங்க, அவர் வந்து முன்றாவில் தான் இருக்கார். அவரை போய் பார்ப்போம், பார்க்கலான்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது பெட்லாடில் லாஸ்ட் வீக்கில் சொல்லியிருப்பாங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் மீட் பண்ணோம் அப்படின்ட்டு. அவர் அந்த டைம் கண்டிப்பாக வீடியோ எடுக்கலாங்க. அடுத்தது இப்போ இப்போதாங்க சாப்பாடு செஞ்சுட்ருக்கோம். டோல்கேட் தாண்டி லெஃப்ட் சைடில் நம்ம போய் சாமி கும்பிடுவோம்லங்க, அங்கே தான் நிறுத்திருக்கோம். முனியப்பன் கோயிலில் போயிட்டு மாலை வாங்கிட்டு வந்து வண்டிக்கு போட்டுங்க, பத்தி பத்து வச்சு சாமி கும்பிட்டு நீட்டாக ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். டியூட்டி வந்து நானும் அப்பாவும் தாங்க. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு கேட்டிருந்தாருங்க, எந்த பெட்ரோல் பம்பில் வந்து டீசல் அடிக்கலாம் அப்படின்ட்டு. நான் வந்து ரெகுலர் ஜியோவில் தாங்க அடிப்போம். நாம் இன்றைக்கி போய் நான் கர்நாடகாவில் தாங்க அடிப்போம். அடிக்கும்போது நான் காட்டுறேன், சொல்கிறேங்க. அதில் ஒரு சில பெனிஃபிட்ஸ் இருக்குது, அது எதனாலேன்னு சொல்கிறேன். குடும்பம் நான் பிடிக்கிறேன். முன்னாடி போயிட்டுங்க சாமி கும்பிட்டு க்ரீஸ் அடிச்சுட்டு ஏர் செக் பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு trip ஆயிடுச்சு ஏர் செக் பண்ணி. எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, அதனால் அதை செக் பண்ணிட்டு போயிடலாம். ஏர் செக் பண்ணிட்டு போயிடலாங்க.
கிரீஸ் அடிச்சுட்டு ஏர் செக் பண்ணியாச்சுங்க. நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்திருந்தாருங்க, சப்ஸ்கிரைபரு, ஒசூரில் ஒர்க் பண்ணிட்டுருக்காரு, தென்காசிக்காரருங்க. அப்புறம் கரெக்டாக விட்டு எல்லாரும் பேசிட்டு ஒகேனக்கல் trip போகிறாருங்க அவரும் அவர் ஃப்ரெண்டும். அப்புறம் சரி ப்ரோ பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு கிளம்பியாச்சுங்க. இப்போ அப்படியே வெயில் வந்து லைட்டாக இருக்குங்க. ஒரு பன்னெண்டு மணி ஆகட்டும், உள்ளே அப்படியே ஸ்டவ்வை பற்ற வச்ச மாதிரி அனல் அடிக்குங்க உள்ள வண்டிக்குள்ளே. முன்னாடி போனாங்க. நம்ம கம்பெனி வண்டி வந்து இங்கே பட்டாசு இது பட்டாசுங்கிற பாருங்க, பேப்பர் ஏற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க இங்கே கிருஷ்ணகிரியில். கிருஷ்ணகிரிலேருந்து ஒசூருக்கு ரெண்டு ஊருக்கு சென்டர்லங்க. அந்த ஊர் பேர் சரியாக தெரில, பக்கத்தில் போனோடனையும் கேட்டு சொல்கிறேன். ஏற்றிட்டு இப்போ தான் ஒரு ஹோட்டலில் பஞ்சாபி ஹோட்டல் நிறுத்தி குளிச்சுட்ருக்கேன்னு சொன்னார். நான் போனோம்னா அப்படியே அவரை பார்த்து பேசிட்டுங்க அப்படியே கிளம்பலாம். இந்த ரோடு பார்த்தோம்னாவாங்க நமக்கு குஜராத் தான் ஞாபகம் வரும். ஏன்னா அங்கேயும் போகிறது மூணு லேன் தானேங்க. இங்கே அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது, அங்கே அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா அது மெயின்ங்க, டெல்லி டு மும்பை மெயின் ரோடே அதுதான். ஒரு ஒரு வண்டி வந்து ரிப்பேர் ஆச்சுன்னு வைங்க, அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் பிளாக் ஆயிருங்க. அந்த மாதிரி வண்டி அதில் போய்கிட்டே இருக்கும். நம்ம பைக்கு கார் ஓட்டுறதெல்லாம் அந்த ஹைவேல வந்துட்டு ரேஸு, அதாவது மேக்ஸிமம் வந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடு தாண்டி ஓட்ட முடியாதுங்க கார்லாங்க. ஏன்னா அது எப்படி சொல்கிறதுங்க, அது வந்து லாரியோட கோட்டை அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக லாரி தாங்க. ஏங்கப்பா
சாப்பிட்டு போயிடுவோம். இந்த இந்த கடையில் சாத்தி கடை இப்போ.
அந்த டேங்கரை ஒட்டி போங்கப்பா, டேங்கரை ஒட்டி போங்கப்பா. அப்படி இல்லை இதுலேயே ரிவர்ஸ் போய் போய்க்கலாமா?
ஆ போதும் போதும், போய் பார்த்துக்கலாம். கடை தான் லீவு தான் இது கடை லீவ்.
மேமலைக்காடு ஏறிட்டு இருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்தோம்னா தொப்பூர் மாதிரியே கோஸ்லோ கோஸ்லோன்னு ஒரு போர்டு போட்டிருப்பாங்க. இதுவும் டவுன் தாங்க, தொப்பூர் மாதிரி ஒரு டவுனு. ஏன்னா தொப்பூர் அளவுக்கு பெண்டு கிடையாதுங்க. அதுதான் ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். அதில் ஆக்சிடென்ட் அதிகமாக ஆகாததுக்கு காரணம். கம்பெனி வண்டி நம்ம மேடு ஏறினோம்னா அந்த பக்கம் நின்றுருக்காருங்க. அப்படியே அவர் பார்த்து பேசிட்டு டீ இது சாப்பிட்டு கிளம்பலாம். ஆடா பாவி, டீசல் இல்லாமல் கேனை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அப்போ ஆ டீசல் இல்லையாம்மா? கீழே தாங்க பங்க் இருக்குது, போயிட்டு பிடிச்சிட்டு வருவா அப்படியாட்டிருக்கு. மோஸ்ட்லி இந்த நார்த்துன்னு நார்த் இந்தியா வண்டின்னு சரிங்க, நம்ம இதுலேயுமே பார்த்தோம்னா நிறையா இடத்துல இந்த மாதிரி கரெக்டாக டீசல் அடிக்காமல் நம்ம நின்றுக்கிற வண்டி நிறையா பார்த்துருங்க. அட்வான்ஸாக அடித்து வச்சுக்கணுங்க, இவ்வளோ கிலோ இது இது போகும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கணும். ஏன்னா தெரிஞ்ச இடமா இருந்தால் பரவாயில்லைங்க, தெரியாத ஊர்லலாம் போய் நின்றுச்சுன்னு வைங்க, அவ்வளோ சீக்கிரம் லிஃப்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. யாரா ஒரு நூற்றில் ஒரு வண்டி லிஃப்ட்டு கொடுத்தாதாங்க. லிஃப்ட்டு கொடுத்து மறுபடியும் நம்ம பெட்ரோல் பங்க் போயிட்டு மறுபடியும் ரிட்டன் வரும்போது அது ரொம்ப கஷ்டங்க, அதுக்கு வண்டி பிடிக்கணும். நான் இதில் சொல்லியிருந்தேன்லங்க, அரவக்குறிச்சியில் அந்த திருட்டு ஏரியா இருக்க மாதிரி இந்த இடமும் கொஞ்சம் டேஞ்சர் தாங்க. அடுத்தது சானமாவு ஃபாரஸ்ட் இருக்குங்க, அங்கேயும் வந்து பார்த்தோம்னா அதே மாதிரி தான், அங்கேயும் திருட்டு தொல்லை அதிகம். இங்கேயுமே போர்டு வச்சுருப்பாங்க, இங்கேயும் வச்சுருப்பாங்க. அந்த சானமாவு வனப்பகுதின்னு இருக்குல்ல, அங்கேயுமே ரெண்டு இடத்துலையுமே போர்டு வச்சுருப்பாங்க திருட்டு அதிகன்ட்டு. நமக்கு தெரிஞ்ச டிரைவர் கிட்ட கூட அங்கே தாங்க ஒரு டைம் படுத்து தூங்கியிருக்காரு, ஃபோன் அடிச்சுட்டு போயிட்டாங்க. டயரு இன்னும் ஒரு ரெண்டு ட்ரிப் போனால் எடுக்கணுங்க, அதான் பார்க்குறோம் டயரை எப்படி சேஞ்ச் பண்ணி போடுறது அப்படின்ட்டு.
துண்டு இல்லைண்ணா, நல்லா எம்ஆர்எஃப் டயரு, பேக் டயரு தூக்கி எல்லாம் ஃப்ரண்ட் பேக் எல்லாம் மாட்டி வச்சிருக்கேன். என்ன? ஆ அலைன்மெண்ட் அதான் விட்டுட்டாங்க. அந்த சைனா டயர் மட்டும் இதெல்லாம் நீட்டாக இருக்குது பாருங்க.
இல்ல இல்ல, ஒரு
இது வந்து பஸ்ல நாங்கள் போன திண்டுக்கல்ல ஏற்றும் போது மலையில போய் இடத்துல மாட்டிக்கிச்சுண்ணா, சுத்தி கல் இருந்து பிச்சு பிச்சுண்ணா. நல்ல வேலை இது வரைக்கும் பிச்சது. உள்ள போயிருந்தா நம்ம டயர் ஒன்று இல்லாம போயிருக்கும்.
இப்போ தும்கூர் வந்தாச்சுங்க. நம்ம டீசல் வந்து நைட்டு இதில் போய் அடிச்சுக்கலாம், ரிலையன்ஸில் பீஜாப்பூரில். நம்ம நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேங்க இன்ஸ்டாகிராமில், இந்த மாதிரி ஃப்ரெண்ட் ஒருத்தர் கர்நாடகா ஃபாலோவர் ஒருத்தர் வந்து கன்னடாவில் வீடியோ போட சொல்லியிருந்தார் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி கன்னடாவில் லாரி பிளாக் பண்ணுங்க அப்படின்ட்டு. அதனால் ஜஸ்ட் ஒரு ட்ரைங்க, ஒரு தனியாக இன்னொரு சேனல் ஒன்று கன்னடா ட்ரக் பிளாக்ஸ்னு ஓப்பன் பண்ணி ஒரு வீடியோ அப்லோடு பண்ண போகிறேன். அதோட லிங்க் வந்து இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேங்க, பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல்லாக கன்னடத்துலேயே பேசி போட்டிருக்க மாதிரிங்க. கன்னடம் வந்து சொல்லியிருப்பாங்க, நமக்கு லைஃப்லேயே வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த ஊரில் சேலரி கிடச்சது அப்படின்னா அது டூ தௌசண்ட் நைன்டீனில் பெங்களூரில் தாங்க, போர்வெல்லில். போர்வெல்லில் ஒன்றரை வருஷம் இல்லைங்க, அது ஃபுல்லாக கர்நாடகா தான். பாவக பெங்களூரு, பாவகடா, அதுக்கு மேலே இப்போ நம்ம போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா தும்கூர், இந்த ஊரில் தான் லைஃப்லேயே சேலரிங்கிறது கிடச்சிது. அதுக்கப்புறம் கொரோனா வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அப்படியே அப்பா கூட லாரியில் அப்படியே வந்தாச்சு.
வீடியோ பாருங்க, தமிழ்லேயும் வீடியோ போடுறேன். அப்புறம் கன்னடாவில் வந்து டைம் கிடைக்கும் போது போடுறாங்க. அது கன்னடா இன்கேஸு கற்றுக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேங்க. ஏன்னா தும்கூரில் இருந்த வரைக்கும் கன்னடா நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ மூணு வருஷம் டச் விட்டு போச்சு. இப்போ மறுபடியும் பேச பேச தான் அப்படியே ஒவ்வொன்றா ரீகால் பண்ணி ரீகால் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைனிங் ஆகுதுங்க. அதனால் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாதுங்க கன்னடாவுக்கு தமிழுக்கெல்லாம். ஜஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாறும், அவ்வளோதான். நம்ம தூய தமிழில் பேசுகிறது அப்படியே கன்னட கன்னடத்தில் வருங்க. அதுவும் இன்றைக்கி அதிசயமாக இருக்குங்க, வெயில் ஒன்றும் அதிகமாக இல்லை. அதுவுங்க இங்கே தும்கூர்லலாம் இருக்கும்போது இங்கே பாக்குத்தோப்பு அதிகங்க சொல்லியிருப்பேன். அங்கே வந்துட்டு போர் போட போகும்போதுங்க அந்த அதாவது அந்த போரு அந்த காட்டுக்காரங்க வந்து காஃபி பாலுங்க, அடுத்தது சாப்பாடு ஒரு வேளை செய்ய முடியலன்னா சாப்பாடு முதற்கொண்டு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அதாவது எப்படின்னாங்க, அந்த போரு அவங்கக்கிட்ட அந்த போர் போட போயிட்டோம்னா அந்த போர் முடிஞ்ச மாட்டி வெளியே வர வரைக்கும் அவங்களோட வீட்டில் ஒருத்தராக தாங்க பார்ப்பாங்க. அது வந்து இங்கே தும்கூரில் நான் அது கண்கூடவே பார்த்தது. போர்வெல்ல இருந்தாலும் நல்லா இருந்திருக்குங்க. இருந்தாலும் நம்ம இந்த ஃபீல்டு வந்தாச்சு, பார்ப்பேங்க. ஏதாச்சும் ஒரு ஒரு ஒன் மந்த்து டூ மந்த்துக்கு நமக்கு டைம் கிடச்சிருந்தீங்களே, ஒரு ஒரு ஒன் மந்த்துங்க போர்வெல் லைஃப் எப்படி இருக்குங்கிறத நான் கண்டிப்பாக நம்ம விளாக் பண்ணலாம். இங்கே எல்லாம் பறச்சு போட்டிருப்பாங்களாட்டுருக்குது. இப்போ லெஃப்டே போயிரும்போது ஓரமாக அந்த வண்டி பின்னாடியே போயிருங்க. ஹொஸ்பேட்டுக்கு இன்னும் ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் இருக்குங்க. இங்கே ஹோட்டல் ஜெய் கணேசன் சொல்லிட்டு தமிழ்நாடு ஹோட்டலுங்க. தமிழ்நாட்டு லாரி மட்டும் தான் நிற்கும் நைட்டு. போயிட்டுங்க ரெண்டு ஆம்லேட் இருக்குது வாங்கிட்டு வருவோம் சாப்பிட்றதுக்கு. லைட்டு போடுங்கப்பா. ஆம்லேட் மட்டும் வாங்கிட்டாங்கப்பா. நான் போயிட்டாங்க. பீஜாபுரம் வந்தாச்சுங்க. டீசல் அடிக்கலான்ட்டு நின்றுருக்கோம். பாருங்கள் எத்தனை வண்டி நிற்குதுன்னு க்யூவில்.
நான் சொல்லியிருந்தேன்லங்க ஜியோவில் ஏன் டீசல் அடிக்கிறோம் அப்படின்ட்டு. ஒரு மூணு ரீசன் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா டீசல் வந்துங்க ப்யூராக இருக்கும். அடுத்தது வந்து அளவு கரெக்டாக இருக்கும், அக்யூரேட்டாக இருக்கும். அது ஒரு ஃபஸ்ட்டு மெயின் ரீசனு. ரெண்டாவது வந்து பார்த்தோம்னாங்க ஓடிபின்னு ஒரு மெத்தட் இருக்குங்க. அது எல்லா பங்க்லேயுமே இருக்குது. இங்கேயும் வந்து ஓடிபின்னு ஒரு மெத்தட் இருக்குங்க. அதில் வந்து எப்படின்னா இப்போ அது வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நம்ம ஊரில் இப்போ ஜியோ பம்ப் இருக்குன்னா அதில் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இப்போல்லாம் ஆன்லைன்லேயே பண்ணலாம்னு நினைக்கிறேங்க. அது நம்ம ஜியோவில் பக்கத்தில் பங்க் இருந்துச்சுன்னா கேட்டாவே சொல்லுவாங்க. அதில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னாங்க டிரைவர் நம்பருன்னு சொல்லி நம்ம இப்போ ஒரு வண்டியில் நம்ம டிரைவர் விட்டுருக்கோம்னா அவர் ஓனர் வந்து போய் இது என்ட்ரி பண்ணும்போது டிரைவருக்கு ஒரு டிரைவரோட ஃபோன் நம்பர், அப்புறம் ஓனரோட ஃபோன் நம்பருங்க ரெண்டும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இங்கே வந்து நம்ம சொல்லும் போதுங்க ஓனர் ஓனர் நம்பர் ஓ டிரைவர் நம்பர்னு சொல்லி ஸ்டார்டிங் டீசல் அடிக்கும்போது ஓடிபின்னு சொல்லியிருந்தேங்க. அப்புறம் நமக்கு ஓனரோட ஃபோனுக்கு வந்து ஓடிபி வருங்க. அப்புறம் அதில் வந்து பார்த்தா ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட் ஆட் ஆகும். அந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டு டிரைவர் வந்து பார்த்தா மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ணிக்கலாங்க. இந்த ஜியோ பம்ப்லேயே சூப்பர் மார்க்கெட் மாதிரி இருக்குங்க. அதில் வந்துட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஓனருக்கு அதே மாதிரி தாங்க, பாயிண்ட் ஆடாக ஆடாக ரீசார்ஜ் பண்ணிக்கலாங்க, பெட்ரோல் அடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த குக்கரு, மிக்சி இந்த மாதிரி இருக்குங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தோம்னாங்க மூணாவது, இன்கேஸ் நம்ம இப்போ குஜராத் இப்போ குஜராத்துன்னு இல்லைங்க, பொதுவாக அதர் ஸ்டேட் போகிறோம்னா நம்ம கையில் இப்போ இன்கேஸ் வாடகை வந்து அக்கௌண்ட்டில் போடாமல் கையில் கொடுத்துட்டாங்க, ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அப்படி இருக்குது அப்படின்னா நம்ம வந்துட்டு ஜியோவில் போயிட்டுங்க நமக்கு அந்த ஒரு கோடு ஒன்று இருக்குங்க. அதாவது இப்போ நம்ம வண்டி நம்பர்லாம் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஒரு கோடு ஒன்று வருங்க. அந்த கோடு சொல்லி நம்ம அமௌண்ட்டை கொடுத்து அதை வந்து நம்ம இந்த ஜியோவுக்கு ஒரு இது இருக்குங்க, ஆப் இருக்குது. அதுக்கு வந்து அப்படியே நம்ம டீசல் அடிக்கிறதுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். டீசல் அடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. போயிட்டுங்க மகாராஷ்டிரா போயிட்டு தாங்க அங்கே நல்ல தண்ணி வரும். ஓட்ட கிளாஸ் எல்லாம் கழுவுணுங்க. எல்லாம் இப்போ நைட்டு வரும்போது வெறும் பூச்சியாக அடிச்சிருச்சுங்க. சரிங்க, மறுபடியும் பார்ப்போம் அடுத்த வீடியோவில் நம்ம அன்லோடு பண்ணுறது எல்லாமே.